நாம சொல்லுவோம், யார்கிட்டயாவது ஏதாவது ஒரு விஷயத்தை நாம பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது அவங்க சொல்லக்கூடிய செய்தி நல்ல செய்தியாக இருந்தால், அப்பா நீங்க சொல்லும் போது என் உடம்புல உள்ள முடியெல்லாம் அப்படியே சிலிர்த்து போய் நிக்குதுங்க அப்படின்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட சில விஷயங்களை சில மக்களிடத்துல நம்ம பேசும் பொழுது நம்ம அனுபவப்பட்டிருப்போம். அதைத்தான் அல்லாஹ் சொல்றான், என்னுடைய வசனங்கள் ஓதப்பட்டால் உங்க ரோமங்கள் சிலிர்க்கணுங்கிறாங்க. இன்னைக்கு நம்ம நிலைமை என்ன இருக்கு? நம்ம எந்த நம்முடைய ஒரு ரோமமாவது சிலிர்த்து இருக்கிறதா என்பதை நாம் சிந்திச்சு பார்க்கணும். ஆனா அல்லாஹ் சொல்றான், உங்களுக்கு பயம் வரணும், உங்களுடைய ரோமங்கள் சிலிர்க்கணும். அது மட்டுமல்லாமல் இலா திக்ர் இல்லா, அல்லாஹ்வினுடைய ஞாபகத்துக்குள்ள நீங்க போயிடணும் என்பதாக அல்லாஹ் சொல்லி காண்பிக்கின்றான். அருமையான சகோதரர்களே, அதை நம்ம தெரிஞ்சுக்கணும்னா குர்ஆனை நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? குர்ஆனை நாம தெரிஞ்சுக்கணும். குர்ஆனை தெரிஞ்சாதான் அது என்ன சொல்லப்படுது, அதை அல்லாஹ் எதை சொல்ல வருகிறான் என்கின்ற ஒரு செய்தியை நம்மளால உணர முடியும். எனவே அதனாலதான் குர்ஆனையும் நம்ம என்ன செஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கணும். திரும்ப திரும்ப நம்ம சொல்வது என்ன அப்படின்னு சொன்னா, நாளை மறுமை நாளையில போயிட்டு அல்லாஹ் என்ன செய்வானா, இக்ரா அப்படிம்பா அல்லாஹ். மறுமை நாளையில தன்னுடைய அடியார்கள் எல்லோருமே நின்றுக்கக்கூடிய நேரத்துல அல்லாஹ் சொல்லுவான், இக்ரா ஓதுங்க, ஓதுவீராக அப்படிம்பாங்க. அப்ப எல்லாம் ஓதிதான் ஆகணும். அந்த நேரத்துல ஓத தெரிஞ்சவங்களை பார்த்து ஓதுங்க, ஓத தெரியாதவங்கள அமைதியாயிருங்க அப்படிங்கிற அறிவிப்புல அங்க செய்யக்கூடாது. அது அல்லாஹ்வுக்கு அது அவசியமும் கிடையாது. யாருக்கு ஓத தெரியும் யாருக்கு ஓத தெரியாதுங்கிறத பிரிச்சு பார்க்கிற வேலையும் அல்லாஹ்வுக்கு கிடையாது, அந்த அவசியமும் அல்லாஹ்வுக்கு இல்லை. அல்லாஹ் ஒட்டுமொத்தமா சொல்லுவான், இக்ரா ஓதுவீராகன்றுவான். யாருக்கு என்னென்ன தெரியுமோ, குர்ஆனினுடைய வசனங்களை யார் எந்த அளவுக்கு மனப்பாடம் பண்ணி யாருக்கு என்ன தெரியுதோ அதை அவங்க ஓத ஆரம்பிச்சிருவாங்க. அவர் ஓத ஓத யார் எந்தெந்த இடத்துல நிக்கிறாங்களோ அந்தந்த தரஜாக்களை எல்லாம் அவங்களுக்கு கொடுப்போம். ஒருத்தர் ஒரு ஆயத்து ஓதுறாரு, அவருக்கு அந்த ஒரு தரஜா தான். ஒருத்தர் ப- பத்து ஆயத்து ஓதுறாரு, ஒருத்தர் குர்ஆனையே ஓதி முடிக்கிறார் அப்படின்னு சொன்னா அவர் அவர் ஓதி எங்கெங்க நிறுத்துறாங்களோ அதற்கு உண்டான தகுதியை அல்லாஹ் அவர்களுக்கு என்ன செய்வான், வழங்குவான் என்பதாக நாம ஹதீஸ்களில பார்க்கிறோம். அப்ப கண்ணியமிக்க சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒவ்வொரு நாளும் குர்ஆனை ஓத சொல்லி கேட்பாங்க. அதற்கு நான் இப்னு மசூத் ரலியல்லாஹு அவங்களை கூப்பிட்டு, மசூத நீங்க குர்ஆனை ஓதுங்க நான் கேட்கிறேன்னு சொல்லிட்டு பக்கத்துல உட்கார்ந்திருப்பாங்க. தினந்தோறும் இது நடக்கும். இப்னு மசூத் ரலியல்லாஹு அவர்களுக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கும், நம்மளை ஓத வச்சு பெருமானார் கேட்கிறாங்களே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் குர்ஆன் ஓதுவாங்க, ஆனாலும் இன்னொருவரை ஓத விட்டு அதை உட்கார்ந்து கேட்பாங்க. இப்ப நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய பிள்ளைங்களுக்கு குர்ஆன் ஓத தெரியும், நாம கூப்பிட்டு உட்கார வச்சு ஓத வச்சு கேட்டிருக்கோமாங்கிறதே நாம சிந்திச்சு பார்க்கணும். நம்ம பிள்ளைகளை கூப்பிட்டு இங்க வா, என்ன குர்ஆன் ஓதுறியா, நீ ஓது நான் கேட்கிறேன், நீ குர்ஆனை ஓது நான் கேட்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளைகளை ஓத விட்டு கேட்பது பெருமானாருடைய சுன்னத்தான ஒரு வழிமுறையாக இருக்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்பாங்க, குர்ஆனை ஓத வைத்து ஓத விட்டு அவங்க உட்கார்ந்து கேட்டுட்டு இருப்பாங்க. என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, அந்த குர்ஆனை ஓதுவதன் மூலமாகவும் அதை கேட்பதின் மூலமாகவும் அல்லாஹ்